அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை வெடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு இந்த ஒரு எளிய பரிகாரம் போதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இதுல ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்குது. நீங்க இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நாட்கள்ல தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ நம்ம கிட்ட நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்குமே அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிதாக இருக்கும். இப்போ நம்மள பல பேர் வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு கூட பிரச்சனைகள் நம்ம குடும்பத்துல இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீரணும். மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு எப்போதான் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ போறேன்னே தெரியல. நானும் எல்லா வழிபாடு செஞ்சுட்டேன், பரிகாரம் செஞ்சுட்டேன், எதுக்குமே பயன் தர மாட்டேங்குது. நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, ஆனா நாங்க கஷ்டம் மேல கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், பிரச்சனை தீர்ந்த பாடே கிடையாது. அந்த மாதிரி நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். நாம பரிகாரம் அப்படின்ன உடனே நிறைய காசுகள் செலவு பண்ணி செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையுமே நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எல்லாராலையும் செய்யக்கூடிய ரொம்பவே எளிமையான பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இப்போ பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணுமா, அவங்களுக்கு எங்க ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை இருக்கு நான் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. இப்ப யாருக்கு பிரச்சனை இருக்கு, யாருக்கு பிரச்சனை தீரணும், உங்களுக்கோ இல்ல உங்க ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, உங்க குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்க வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. இதை நீங்க ஒரு தடவை செய்யும் பொழுதே உங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்க முடியாவிட்டாலும் முக்காவாசி பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். தொடர்ந்து ஒரு 3 வெள்ளிக்கிழமை இல்ல 3 செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. இது கண்ணாடி கிளாஸா இருக்கலாம், இல்ல சில்வர் கிளாஸா இருக்கலாம், எனி டைம் இந்த இதா இருந்தாலும் பரவாயில்லைங்க. பிளாஸ்டிக்கை மட்டும் நீங்கள் தவிர்த்திடுங்கள். சில்வரு, செம்பு, பித்தளை, கண்ணாடி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அதுல சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. இதுல 4 சிகப்பு மிளகாய், வரமிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சிகப்பு மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அந்த விதைகளை மட்டும் அந்த நீர்ல போட்டுடுங்க. அந்த நீர்ல போட்டுட்டு அந்த கிளாஸை அப்படியே உங்களுடைய கையில எடுத்து வச்சுக்கோங்க. வலது கையில எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்க சொல்லி உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது எந்த கஷ்டமா வேணாலும் இருக்கலாம். கடன் பிரச்சனையா இருக்கலாம், உறவினர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல குழந்தைகளுக்கு வேறு ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம், இல்ல காதலர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் ஒரு தடவை உங்க மனசுக்குள்ளார சொல்லி உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கிளாஸை வந்து 7 முறை வந்து நீங்க உங்க தலையை சுத்திட்டு எடுத்துட்டு போய் உங்க வீட்டிற்கு வெளியில, அதாவது ரோடு இருக்கும் பாத்தீங்களா, அங்க வந்து இதை ஊத்திடுங்க. ஊத்திட்டு நீங்க திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இந்த எளிய பரிகாரத்தை வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை யார் வேணும்னாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். நான் தான் சொல்லிட்டேன், எந்த பரிகாரம் எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு பரிகாரத்துல உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மிளகாயவே எடுத்து பயன்படுத்திக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்க சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு 4 சிகப்பு மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்க ரெண்டா அப்படியே அந்த மிளகாயை வந்து உடைச்சிங்க அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற விதைகள்லாம் இருக்கும். அந்த சீட்ஸை மட்டும் அந்த தண்ணிக்குள்ளார போட்டுட்டு உங்க தலையை சுத்தி 7 முறை சுத்திட்டு அதை கொண்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய ரோட்ல நீங்க ஊத்திரணும். இப்போ நிறைய பேர் ஒரு சந்தேகம் கேட்பீங்க, என்னுடைய கணவருக்கு பிரச்சனை இருக்கு, ஆனா அவர் இதெல்லாம் நம்ப மாட்டாரு, நான் செய்யலாமா, என்னுடைய தலையை சுற்றி கொண்டு போய் ஊற்றலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி செஞ்சா அது பலன் அளிக்காது. இப்போ உங்க கணவருக்கு பிரச்சனை தீரணும்னா உங்க கணவர் தலையை வந்து சுத்தி தான் நீங்க கொண்டு போய் ஊத்தணும். உங்களுக்கு பிரச்சனைனா உங்க தலையை சுத்தி தான் கொண்டு போய் ஊத்தணும். தயார் பண்றது இப்ப அந்த தண்ணி பிடிச்சி சிகப்பு மிளகாயில இருக்கக்கூடிய விதைகளை எல்லாம் போடுறதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் உங்க கணவர் கையில கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒரு தடவை வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைச்சு அந்த தண்ணி அந்த கிளாஸோட வச்சு பண்ணிக்கணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து நாம சொல்லக்கூடிய வார்த்தைகளை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ நாம என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரணும்னு சொல்றோமோ அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்வதற்குண்டான ஒரு வழியையும் ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். அதை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வளவுதாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. இதை யார் வேணாலும் செய்யலாம். இல்ல வேறு மதத்தினர் யாராவது இருக்கிறீங்கன்னா கூட நீங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதுல வந்து எந்த ஒரு மந்திரமோ பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வரமிளகாயை வச்சுதான் நாம செய்ய போறோம். அதனால யார் வேணாலும் இதை செய்யலாம். இதற்கு வந்து மாதவிடாய் காலத்துல செய்யலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. முடிந்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு சுத்தமா இருக்கக்கூடிய நாட்கள்ல செய்யும் போது அதற்கு நம்மளுக்கு கூடுதலாக பலன் கிடைக்கும். அதனால அந்த இரண்டையும் மட்டும் இந்த மாதவிடாய் காலத்துல இருக்கும்போது நீங்க செய்ய வேணாம், அசைவம் சாப்பிட்டுட்டும் இதை செய்ய வேணாம். நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாக நீங்க அசைவம் வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தை தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். கை மேல பலனளிக்கக்கூடியது. நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒரே பரிகாரத்துல எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.